ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கர் குருமா குழம்பு தான் பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் குருமா குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியானது. எப்பவும் போல் வந்து எல்லாருக்கும் தெரியும். வந்து மீல் மேக்கர் நல்லா சுடுதண்ணில் நல்லா கொதித்த உடனே அதில் ஊற வச்சு அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சாலே நல்லா வெந்துடும் பாருங்கள். அதை எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வைக்க நல்லா புழிஞ்சு வச்சுருங்க. நல்லா புழிஞ்சு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு புழிஞ்சாங்கன்னா அப்போ தான் வந்து நம்ம குருமா வைக்கும்போது அதில் உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து வெளியில் நமக்கு வந்து அந்த குருமாக்குள்ளே வைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த உள்ளே இறங்கும் வந்து ஜூஸ் இறங்கும். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை, 2 ஏலக்காய், அந்த மாதிரி ஒரு பிரியாணி இலை அந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ சொல்லலாம், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச உடனே அதில் வந்து நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கின உடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா பச்சை வாசனை போனோடனே தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு பார்த்திங்கன்னா மீல் மேக்கரை போட்டு அந்த நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி அதிலே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கலாம். அந்த கிண்டிகிட்டு இருக்கிற டைமில் வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேவைப்பட்டவங்க வந்து கேஷ்யூ நட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கேஷ்யூ நட்டு அதில் வந்து பெருஞ்சீரகம் ரெண்டையும் சேர்த்து நல்லா ஆட்டி எடுத்துக்கோங்க. இல்லை வேண்டாம்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா தேங்காயும் பெருஞ்சீரகம் நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த நம்ம மீல் மேக்கரில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வத்தல் பொடி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம ஆட்டி வச்ச அந்த தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் பெருஞ்சீரகம் இல்லைனா வந்து கேஷ்யூ நட் அந்த பெருஞ்சீரகம் வந்து நம்ம அப்படியே வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுட்டு இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் தூவி இறக்கிட்ட பாருங்கள், சூப்பராக இருக்க மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஹெல்த்தியானது வேறு இல்லையா மீல் மேக்கர். நீ கண்டிப்பாக இது வரைக்கும் ட்ரை பண்ணால் இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃப்ரைட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஜீரா ரைஸாக இருந்தாலும் சரி, வெஜ் ஃப்ரைட் ரைஸு, இல்லை நான் சொன்ன மாதிரி தேங்காய் சாதம் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். Okay, bye, thank you.